முகஸ்துதி என்னும் பாவத்தை குறித்து இன்றைக்கு நாம் தியானிக்க போகின்றோம். முதலாவது முகஸ்துதி என்ற பாவத்தை குறித்து நாம் தெரிந்து கொள்ளலாம். இந்த முகஸ்துதி என்பது பிறரின் முகத்தின் முன் துதி செய்வது, ஆனால் உள்ளத்திலோ அவர்களுக்கு சதி செய்வது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். அப்போ பிறருக்கு முகத்துக்கு முன்னாடி நல்லா புகழ்வாங்க, ஆனால் உள்ளத்திலோ சுயநலத்தோடு சில சதி வேலைகளை வைக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இந்த முகஸ்துதியை விளக்கும்படியாக வேதாகமத்தில் ஒரு அழகான சம்பவமே இருக்குது. அதை நான் உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்படுறேன். இது தானியேல் ஆறாம் அதிகாரத்தில் இடம்பெற்று இருக்கிறது. தானியேலின் உடன் வேலையாட்கள் தானியேலை எப்படியாவது பழிவாங்கியே தீர வேண்டும் என்ற எண்ணத்தில் இருப்பதை பார்க்க முடிகின்றது. அதனாலே அவர்கள் உள்ளத்தில் சில சதித்திட்டங்களை போடுகின்றார்கள். அதன் நிமித்தமாக அவர்கள் தரியு ராஜாவை சந்தித்து முகஸ்துதி வேலையை செய்கிறாங்க. ராஜாவே, நீர் என்றும் வாழ்க. அடுத்த முப்பது நாளைக்கு ராஜாவாகிய உம்மை தவிர வேறு ஒருவரையும் வணங்கவே கூடாது. அப்படி யாராவது உம்மை தவிர வேறு ஒருவரை வணங்கினால் அவர்களுக்கு மரண தண்டனை கொடுக்க வேண்டும், கொலை செய்யப்பட வேண்டும், சிங்கக்கெபியில் போட வேண்டும் என்ற திட்டத்தை அவர்கள் தீட்டுகிறார்கள். இது ராஜாவை புகழ்வது போன்று இருந்தாலும் அவர்கள் உள்ளத்தில் தானியேலை வீழ்த்த வேண்டும் என்ற சதி இருப்பதை நம்மால் பார்க்கலாம். ஆனால் தானியேல் தரியு ராஜாவை முப்பது நாள் வணங்காம தானியேல் தன்னுடைய தேவனாகிய கர்த்தரை தினமும் மூன்று வேளை வணங்கினார் என்று நாம் பார்க்கின்றோம். அதன் விளைவாக அவர் சிங்கக்கெபியில் போடப்பட்டார் என்ற சரித்திரம் எல்லாம் நமக்கு தெரிந்ததே. இந்த தானியேலின் உடன் வேலையாட்கள் தன்னுடைய சுயநல நோக்கத்திற்காக, பிறரை பழிவாங்குவதற்காக, பிறரை தாழ்த்துவதற்காக மேலிடத்தில் இருப்பவர்களை சற்றே துதி செய்யக்கூடிய நபர்களாக இருக்கிறாங்க. அப்ப பிறரின் முகத்துக்கு முன்பாக துதி செய்யக்கூடியவர்கள் அதற்கு பின்பதாக இருந்து பலருக்கு சதி செய்யக்கூடிய வேலையை செய்கிறார்கள். இதற்கு பேர் தான் முகஸ்துதி. இந்த முகஸ்துதி என்ற பாவம் நம் உள்ளத்தில் இருந்தால் நிச்சயமாக ஆண்டவருடைய துணையோடு அந்த பாவத்தையும் நம் இதயத்திலிருந்து எடுத்து போட்டு புதிய இருதயத்திற்காக ஜெபிப்போம்.
இப்படிப்பட்ட வேதாகம ஆச்சரியங்களை தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.